ஜூன் 2025 மாதத்தில் வரும் முக்கிய இந்து பண்டிகைகள் மற்றும் விரத தினங்கள். ஒவ்வொரு மாதமும் வரும் முக்கிய பண்டிகைகள் மற்றும் விரத தினங்களை நமது சேனலில் அறிந்து கொள்ளுங்கள். இந்த வீடியோ மற்றவர்களும் பயன் பெற ஷேர் செய்யுங்கள். அந்த வகையில் வரவிருக்கும் ஜூன் 2025 மாதத்தில் நாம் கொண்டாடவிருக்கும் மற்றும் அனுசரிக்கவிருக்கும் சில முக்கிய இந்து பண்டிகைகள் மற்றும் விரத தினங்களைப் பற்றி இங்கே காணலாம். இந்த தினங்களில் இறைவனை வழிபட்டு அவரது பேரருளை பெறுவோம். 2025 ஜூன் மாத முக்கிய நாட்கள். ஜூன் 1 சஷ்டி விரதம். முருகப்பெருமானை நினைத்து சஷ்டி விரதம் அனுஷ்டிக்கும் நாள் இது. இந்த நாளில் முருகனை வழிபடுவது சகல சௌபாக்கியங்களையும் தரும். ஜூன் 2 சோமவார விரதம். திங்கட்கிழமை சிவபெருமானுக்கு உகந்த நாள். இந்த நாளில் சிவபெருமானை வேண்டி சோமவார விரதம் அனுஷ்டிப்பது மன அமைதியையும் நல்வாழ்வையும் அருளும். ஜூன் 3 ரிஷப விரதம். ரிஷப வாகனத்தில் அருள்புரியும் சிவபெருமானை வழிபடுவதற்கு உகந்த நாள். இந்த நாளில் சிவபெருமானை தரிசிப்பது சிறப்பு. ஜூன் 6 ஏகாதசி விரதம். பெருமாளுக்கு உகந்த ஏகாதசி விரதம் இந்த நாளில் வருகிறது. ஏகாதசி அன்று விரதம் இருந்து மகாவிஷ்ணுவை வழிபடுவது பாவங்களை போக்கி முக்தியை அருளும். ஜூன் 8 பிரதோஷம். சிவபெருமானுக்கு மிகவும் உகந்த பிரதோஷ நாள். இந்த நாளில் மாலை நேரத்தில் நந்தி பகவானையும் சிவபெருமானையும் வழிபடுவது மிகுந்த பலன்களை தரும். ஜூன் 9 வைகாசி விசாகம். முருகப்பெருமானின் அவதார தினமான வைகாசி விசாகம் இந்த நாளில் வருகிறது. இந்த நாளில் முருகனை வழிபடுவது ஞானத்தையும் வெற்றியையும் அருளும். ஜூன் 10 பெளர்ணமி விரதம். சாவித்திரி விரதம். பெளர்ணமி நாளில் விரதம் இருந்து இறைவனை வழிபடுவது நன்மை பயக்கும். மேலும் சுமங்கலி பெண்கள் தங்கள் கணவரின் நலனுக்காக அனுஷ்டிக்கும் சாவித்திரி விரதமும் இந்த நாளில் வருகிறது. ஜூன் 11 பெளர்ணமி. இந்த நாள் பெளர்ணமி திதியுடன் கூடியதாக உள்ளது. பெளர்ணமி தினத்தில் இறைவனை வழிபடுவது மன அமைதியை தரும். ஜூன் 14 சங்கடஹர சதுர்த்தி விரதம். விநாயக பெருமானுக்கு உகந்த சங்கடஹர சதுர்த்தி விரதம் இந்த நாளில் அனுஷ்டிக்கப்படுகிறது. இந்த நாளில் விரதம் இருந்து விநாயகரை வழிபடுவது சங்கடங்களை நீக்கி நன்மைகளை தரும். ஜூன் 15 திருவோண விரதம். மிதுன சங்கராந்தி. சபரிமலையில் நடப்பு திறப்பு. தந்தையர் தினம். திருவோண விரதம். மகாவிஷ்ணுவுக்கு உகந்த திருவோண நட்சத்திர நாள். இந்த நாளில் பெருமாளை வழிபடுவது விசேஷமானது. மிதுன சங்கராந்தி. சூரியன் மிதுன ராசிக்கு மாறும் நாள். இது ஒரு முக்கிய புண்ணிய காலமாக கருதப்படுகிறது. சபரிமலையில் நடை திறப்பு. சபரிமலை ஐயப்பன் கோவிலில் மாத பூஜைகளுக்காக நடை திறக்கப்படும் நாள். தந்தையர் தினம். இது ஒரு சமூக கொண்டாட்ட நாள். ஜூன் 21 யோகினி ஏகாதசி விரதம். ஆனி மாத தேய்பிறையில் வரும் இந்த ஏகாதசி யோகினி ஏகாதசி என்று அழைக்கப்படுகிறது.
இந்த நாளில் விரதம் இருந்து விஷ்ணுவை வழிபடுவது நல்ல பலன்களை அளிக்கும். ஜூன் 22 கார்த்திகை விரதம், ஏகாதசி விரதம். கார்த்திகை விரதம் முருகப்பெருமானுக்கு உகந்த கார்த்திகை நட்சத்திர விரதம். ஏகாதசி விரதம் பெருமாளுக்கு உகந்த ஏகாதசி விரதமும் இந்த நாளில் வருகிறது. ஜூன் 23 மாத சிவராத்திரி, பிரதோஷம், சோம பிரதோஷம். மாத சிவராத்திரி ஒவ்வொரு மாதமும் வரும் சிவராத்திரி. சிவபெருமானை வழிபடுவதற்கு உகந்த நாள். பிரதோஷம் சிவபெருமானுக்கு உகந்த பிரதோஷ நாள். இந்த நாள் திங்கட்கிழமையில் வருவதால் இது சோம பிரதோஷம் என்று அழைக்கப்படுகிறது. சோம பிரதோஷம் மிகவும் சிறப்பு வாய்ந்தது. ஜூன் 25 அமாவாசை. முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கவும் பித்ரு காரியங்களைச் செய்யவும் உகந்த நாள் அமாவாசை. ஜூன் 26 சந்திர தரிசனம். அமாவாசைக்கு மறுநாள் பிறை சந்திரனை தரிசிக்கும் நாள். பிறை சந்திரனை தரிசிப்பது சுப பலன்களை தரும். ஜூன் 27 பூரி ரத யாத்திரை. ஒடிசா மாநிலம் பூரியில் நடைபெறும் ஜெகந்நாதர் ரத யாத்திரை திருவிழா இந்த நாளில் தொடங்குகிறது. இது உலக புகழ்பெற்ற திருவிழா. ஜூன் 28 சதுர்த்தி விரதம். விநாயக பெருமானை வழிபடுவதற்கு உகந்த சதுர்த்தி விரதம். ஜூன் 30 சோமவார விரதம். மீண்டும் ஒரு சோமவார விரதம் இந்த மாதத்தின் இறுதியில் வருகிறது. இந்த ஜூன் மாதத்தில் வரும் புனித தினங்களை அனுசரித்து இறைவனின் அருளை பெற்று சிறப்பான வாழ்வை பெறுங்கள்.